சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கத்தை கூறி, இந்த முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் அன்பான வணக்கத்தை கூறி, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், அமமுக நிர்வாகிகளுக்கும், அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கும், தேமுதிக சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் வர்த்தக சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தை கூறி, இங்கு உள்ள நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் பல்வேறு பணிகள் இருந்தாலும் இந்த தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் ஏன் இந்த மூன்று நபர்கள், அதாவது கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் க அன்பழகன் அவர்களது அலுவலகத்தையும், அதே போல ராஜ்யசபா உறுப்பினர் அண்ணன் எஸ் கே அவர்களுடைய அலுவலகத்தையும், அமைச்சர் கோவி செழியன் அவர்களுடைய அலுவலகத்தையும் ஏன் முற்றுகையிட முயன்றோம்? குறிப்பாக அன்றைய தினம் அதிமுக ஆட்சியில் இருக்கும் போது இவர்கள் மூன்று பேரும் எங்கள் கூட ஒன்றாக அமர்ந்து, நீங்கள் அதிமுகவை எதிர்த்து போராடுங்கள், உங்களுக்கு துணையாக இருப்போம், நாங்கள் எப்போது ஆட்சிக்கு வருகிறோமோ உடனடியாக செய்கிறோம் என்று எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். அதை முன்னிட்டு நாங்களும் அவர்களை எதிர்த்து அன்றைய தினம் போராடும் போராட்டம் பல்வேறு போராட்டங்களை செய்தோம். குறிப்பாக நூறு நாட்களில் இந்த மாவட்டத்தை அறிவிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இரண்டு இடத்தில் கூறினார், அதுவும் செய்யவில்லை. அருகாமையில் உள்ள அரியலூர் இரண்டே இரண்டு சட்டமன்றம், இரண்டே இரண்டு சட்டமன்றம் அதை மாவட்டமாக அறிவித்துள்ளார்கள். மயிலாடுதுறை மூன்று சட்டமன்றம் அதை மாவட்டமாக அறிவித்துள்ளார்கள். இங்கு எட்டு சட்டமன்றம் அணக்கரையில் ஆரம்பித்து அதிராம்பட்டினம் வரை செல்ல முடியுமா? ஒரு கலெக்டராக இருந்தாலும் சரி, ஒரு எஸ்பியாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை என்றால் அவர்களால் செல்ல முடியுமா? செல்ல முடியாது. அப்படி இருக்கும் போது இந்த எட்டு சட்டமன்றம் கொண்ட மாவட்டத்தை ஏன் பிரிக்கவில்லை? இதே திமுகவில் மூன்று மாவட்ட செயலாளர்கள் போட்டுள்ளார்கள். மூன்று மாவட்ட செயலாளர்கள் ஏன் மூன்று மாவட்ட செயலாளர்கள்? ஒரே மாவட்ட செயலாளர் போட்டு எப்படி ஒரே எஸ்பி ஒரே கலெக்டர் இந்த தஞ்சை மாவட்டத்திற்கு இருக்கிறார்களோ அதே போல ஒரே மாவட்ட செயலாளர் போட்டு அவர்கள் அதை கவனிக்கலாம். அது முடியவில்லை என்றுதான் அவர்களே மூன்று மாவட்ட செயலாளர்களை போட்டுள்ளார்கள். அப்படி இருக்கும் போது இந்த கும்பகோணம் பகுதியில் வாழும் மக்கள் எவ்வாறு ஏமாற்றப்பட்டுள்ளார்கள்? குறிப்பாக இந்த எட்டு சட்டமன்றத்திலும் அதிகமான வருமானம் தரக்கூடிய பகுதி கும்பகோணம். அந்த கும்பகோணத்தை இங்கு உள்ள வருமானத்தை மட்டும் ஏற்றுக்கொண்டு இந்த கும்பகோணம் பகுதி வாழ் மக்களுக்கு இந்த திமுக அரசு மிகப்பெரிய துரோகம் செய்கிறது. குறிப்பாக நம்மளுடைய ராஜ்யசபா உறுப்பினர் அவர்கள் இந்த திமுக நிர்வாகிகளிடம் கெட்ட பெயர், எங்களை போல கும்பகோணம் பகுதி வாழ் மக்களிடமும் கெட்ட பெயர். இதை ஏன் இங்கு கூறுகிறேன் என்றால், ஒரு அரசு அதிகாரி அவரை எதிர்த்து விட்டால் உடனடியாக பணியிடை மாற்றம் செய்வது. நம்மளுடைய குழந்தை மாநகர ஆணையரை பணியிடை மாற்றம் செய்தார். அதே போல இங்க சார் பதிவாளர் பதிவாளர் அவர்கள் அவர் சொன்னதை செய்யவில்லை என்ற உடனே அவரையும் பதிவு பணியிட மாற்றம் செய்தார். அவர்கள் செய்த சாதனை, காவேரியில் தண்ணீர் ஓடியது, சுத்தமான நீர் ஓடியது, இப்போது சாக்கடை ஓடுகிறது. அதே போல கும்பகோணம் பகுதியில் எங்கு பார்த்தாலும் சாக்கடை. இது மட்டும்தான் அவர்கள் செய்த சாதனை. குறிப்பாக அறிஞர் அண்ணா வந்து அவரு சிஎம் இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கள் சோகப்பர் சொல்லியிருக்கப்பட்டு. இந்த குரலை எல்லா பேருந்துலயும் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப எதிர்கட்சியை சார்ந்தவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஏங்க போட சொல்றீங்கன்னு. இது வந்து நாக்கு இருக்கிற அத்தனை பேரும் அடக்கி பேசணும், அதனால இதை எழுத சொல்றேன். யார் சொன்னது? அறிஞர் அண்ணா சொன்னாரு. இப்ப இருக்க திமுக காரன் ஏத்துக்கிறானா? அவன் பேசுறது மூணு பேரை பத்தி தான் பேசுவான். ஒண்ணு பெண்களை பத்தி பேசுவான், இல்லைன்னா இந்து மதத்தை பத்தி பேசுவான், இல்லைன்னா கோவில்களை பத்தி பேசுவான், இல்லைன்னா பாப்பானை பத்தி பேசுவான். பாப்பான்னு சொல்லி அந்த பிராமணர்களை பத்தி பேசுவான். வேற யாரையும் பேச மாட்டான். அப்படி இருக்கும்போது எப்படி நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க? நேற்றைய தினம் கூட எஸ்கே அவர்கள், இங்க இருக்கிற கல்யாண சுந்தரம் அவர்கள் குழந்தை பிறக்கிறத பத்தி ஒரு தவறான கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதுல நீங்க எல்லாருமே பார்க்கணும். அப்ப நாங்களும் கேள்வி கேட்போம். இப்ப இருக்கிற ராசாத்தி அம்மாள் கனிமொழி பிறந்தாங்க, அவங்க கல்யாணம் பண்ணி பிறந்தாங்களா, எந்த மண்டபத்துல கல்யாணம் நடந்துச்சு, இதெல்லாம் நாங்களும் கேட்கலாம். இதெல்லாம் மரியாதையா இருக்குமா? அப்போ நீங்க செய்யற செயலு, வார்த்தை பேசுறது எல்லாமே அயோக்கியத்தனம். குறிப்பாக இன்னொரு விஷயம், இன்னைக்கு வந்து மாண்புமிகு அமைச்சர் வந்து சட்டசபையில பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாரு? என்ன பேசியிருக்கிறாரு? நம்மளோட எம்எல்ஏ ஒரு கோரிக்கை வைக்கும் போது நாங்க கோரிக்கை எல்லாம் செய்யறோம், நீங்க வந்து இந்த ஊர்ல இருப்பீங்களா இல்ல டூர் போவீங்களான்னு. அப்ப அவருக்கே தெரிஞ்சிருக்கு, மூன்று முறை எம்எல்ஏ இருக்கிற க அன்பழகன் அவர்கள் வந்து இந்த தொகுதியில எதுவுமே செய்யல, டூர் தான் போயிட்டு இருக்காருன்னு. அப்போ மேயர் அவங்க தான், எம்பி அவங்க தான், எம்எல்ஏ அவங்க தான். என்ன நடக்குது கும்பகோணம் மக்களுக்கு? ஒண்ணுமே நடக்கல. ஆனா நாங்க ரோட்ல நின்று கத்துறோம். இங்க பல்வேறு மாநிலத்தில இருந்து வந்து இங்க தொழில் செய்யறாங்க. அவங்க யாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனா தொழில் மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியம் நினைக்கிறாங்க. ஆனா எங்க ஊர்ல இருக்கிற வாசி நாங்க எங்களுக்காக போராடி கொண்டே இருப்போம், போராடி கொண்டே இருப்போம். அறிவிச்சிடு, அறிவிச்சிடு, கும்பகோணத்தை மாவட்டமா அறிவிச்சிடு. துரோகம் செய்யாது, துரோகம் செய்யாது, கும்பகோணம் மக்களுக்கு துரோகம் செய்யாது. திமுக அரசு, திமுக அரசு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, கும்பகோணம் மக்களுக்கு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, கும்பகோணம் மக்களுக்கு துரோகம் செய்யாதே.
எல்லாருமே கைது பண்றேன், வண்டியில ஏறுங்க.
அதை நாங்க செய்யணும் செய்யாம நீங்க அது எதுக்கு? அது தப்பே இல்லையா? அப்படியே
உள்ள உள்ள
போராடுவோம், போராடுவோம், அறிவிக்கும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
சொல்லுங்க.
பேச விட்டீங்க.
யாரு? முருகனா?
ஒழிக ஒழிக திமுக அரசு ஒழிக.
நீங்க மண்டை தூக்குங்க.
திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு.